புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் நாட்டிய பேரொளி பத்மினியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இணைந்து நடித்த மன்னாதி மன்னன் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இந்த படத்தில் நடன மாது கதாபாத்திரத்திலேயே நடித்திருந்தார் பத்மினி. பொதுவாக எம்ஜிஆர் தனக்கு முக்கியத்துவம் இல்லாத எந்த ஒரு காட்சியிலும் தான் இடம்பெறுவதை அனுமதிக்க மாட்டார். காரணம், நாயகன் வெறும் காட்சி பொருளாக காட்டப்படுவதை அவர் விரும்பாதவர். அவரது ஆரம்ப கால நாட்களில் வசனம் பேசக்கூட வாய்ப்பு கிடைக்காமல் பொம்மை போல நிற்க வைக்கப்பட்டிருக்கிறார். அந்த அனுபவங்களின் எதிரொலியால் எப்போதுமே எச்சரிக்கையாக இருப்பார் எம்ஜிஆர். ஆனால் மன்னாதி மன்னன் படத்தில் மட்டும் பத்மினியும் எம்ஜிஆரும் ஒருவரை ஒருவர் புகழ்ந்து கொண்டே பாடும் ஆடாத மனமும் உண்டோ என்கிற பாடல் காட்சியில் பத்மினி சுழன்று சுழன்று நடனமாட எம்ஜிஆர் மட்டும் ஒரே இடத்தில் அமர்ந்தபடி வாத்தியம் வாசித்துக் கொண்டிருப்பார். அவர் நடித்த நூற்றுக்கணக்கான திரைப்படங்களை எடுத்து பார்த்தால் வேறு எந்த படத்திலும் அவர் இப்படி சும்மா உட்கார்ந்து பாடியதை பார்த்திருக்கவே முடியாது. அந்த அளவிற்கு எம்ஜிஆர் இந்த படத்தில் இந்த பாடல் காட்சியில் கொஞ்சம் அடக்கியே வாசித்தார் என்று சொல்லலாம். அது மட்டுமல்ல, இந்த படத்தில் இவர்கள் இருவரும் இணைந்து ஆடிய போட்டி நடவும் மிகப்பெரிய அளவில் பிரபலமானது. இன்னொரு ஆச்சரியம் என்னவென்றால், எம்ஜிஆர் பத்மினி இணைந்து நடித்த ராஜராஜன் என்கிற படத்தில் எம்ஜிஆரும் அவரது சகோதரரான எம்ஜி சக்கரபாணியும் இணைந்து நடித்திருந்தனர். அதே போல பத்மினியும் அவரது சகோதரியுமான லலிதாவும் இந்த படத்தில் இணைந்து நடித்திருந்தனர். இப்படி சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள் ஒரே படத்தில் இணைந்து நடித்திருப்பது அதன் பிறகு நிகழ்ந்திராத சாதனை என்று கூட சொல்லலாம். பெரும்பாலும் எம்ஜிஆர் பத்மினி இருவரும் இணைந்து ஜோடியாக நடித்த படங்கள் எல்லாமே ராஜாராணி காலத்து படங்கள் தான். அப்படி கடைசியாக இவர்கள் ஜோடியாக நடித்த படம் ராணி சம்யுக்தா. இந்த படத்தின் படப்பிடிப்பு துவங்குவதற்கு முன்புதான் பத்மினியின் திருமணம் நடைபெற்றிருந்தது. அதன் பிறகு சில மாதங்கள் கழித்து இந்த படத்தில் கதாநாயகன் பிருத்திவிராஜனாக நடித்த எம்ஜிஆர் குதிரை மீது வந்து ராணி சம்யுக்தாவை கவர்ந்து செல்வது போன்ற காட்சி படமாக்கப்பட்டது. அந்த காட்சி நீண்ட நாட்களாக எடுக்கப்படாமல் இருந்தது. பத்மினியின் கால்ஷீட் கிடைத்து அந்த காட்சியில் அவர் நடிக்க வந்தபோது அவர் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தார். இதில் இரண்டு சவால்கள் இருந்தன. அவர் கர்ப்பிணி என்பது தெரியாமல் காட்சிகளை படமாக்குவது ஒரு சவால் என்றால், எம்ஜிஆர் குதிரையில் வந்த வேகத்தில் பத்மினியை அலேக்காக தூக்கி குதிரையில் அமர வைக்க வேண்டும். இதில் கர்ப்பிணியாக இருக்கும் பத்மினிக்கு எந்த விதமான ஆபத்தும் வந்துவிடக் கூடாது என்கிற இன்னொரு சவால். இப்படி இந்த படத்தில் நடித்து கொடுப்பதற்காக கர்ப்பிணியாக வந்த பத்மினியை பார்த்து, என்னம்மா தங்கச்சி நல்லா இருக்கியா என்று கேட்டவர் அப்போதுதான் அவர் கர்ப்பமாக இருக்கிறார் என்கிற விஷயத்தையும் தெரிந்து கொண்டார். உடனே தயாரிப்பாளரை அழைத்து கடிந்து கொண்ட எம்ஜிஆர், இப்படிப்பட்ட சூழலில் இவரை வைத்து படப்பிடிப்பு நடத்தலாமா? அவர் வயிற்றில் இருக்கும் பிள்ளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதை யோசித்து பார்த்தீர்களா என்று சத்தம் போட்டார். தயாரிப்பாளருக்கும் வேறு வழி இல்லை. அதையும் புரிந்து கொண்ட எம்ஜிஆர், சரி வயிற்றில் குழந்தையோடு இருக்கிறார், அவரை கஷ்டப்படுத்தாமல் காட்சியை எடுங்கள் என்று கூறியவர் குதிரையின் மேல் தலையணையெல்லாம் வைத்து கட்டி பத்மினிக்கு தைரியம் சொல்லி அந்த காட்சியை பத்மினிக்கு எந்தவித ஆபத்தும் இல்லாமல் எடுக்க உதவினார். அது மட்டுமல்ல, அதற்கு பிறகு எம்ஜிஆருடன் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ரிக்ஷாக்காரன் என்கிற படத்தில் நடித்த பத்மினி அதில் எம்ஜிஆருக்கு சகோதரியாக நடித்திருந்தார். அந்த சமயத்தில் எம்ஜிஆர் அரசியலில் பிஸியாக இருந்ததால் தேர்தல் பிரச்சாரத்திற்காக ஓடிக்கொண்டிருந்தார். ஆனால் பத்மினி படப்பிடிப்பை முடித்துவிட்டு அமெரிக்காவில் இருக்கும் தனது கணவருடன் சேர்ந்து வாழ கிளம்ப வேண்டிய சூழ்நிலை. எம்ஜிஆரின் தேதி எப்போது கிடைக்குமோ என்கிற சந்தேகத்துடன் இருந்த நிலையில் பத்மினியின் சூழ்நிலையை அறிந்து மற்ற வேலைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இரவு பகலாக நடித்து கொடுத்தார் எம்ஜிஆர். அது மட்டுமல்ல, பத்மினிக்கு இருபத்தி ஏழு வருடங்களுக்கு மேலாக மேக்கப் மேனாக இருந்தவர் தனகோடி என்பவர். கிட்டத்தட்ட ரிக்ஷாக்காரன் படத்துடன் நடிப்புக்கு முழுக்கு போட்டுவிட்டு பத்மினி அமெரிக்காவுக்கு செல்ல இருந்ததால் இனி மேக்கப் மேன் தனகோடிக்கு வேறு வேலை கிடைக்குமோ என்கிற சங்கடம் பத்மினிக்கு இருந்தது. இருந்தாலும் எம்ஜிஆரிடம் சொன்னால் ஏதாவது அதிசயம் நடக்காதா என நினைத்து இது குறித்து எம்ஜிஆரிடம் கோரிக்கை வைத்தார் பத்மினி. எந்த ஒரு தொழிலாளியும் கஷ்டப்படக்கூடாது என்பதுதானே எம்ஜிஆரின் தலையாய கொள்கை. அதற்கேற்ற மாதிரி உடனே டக்கென முடிவெடுத்து எம்ஜிஆர் அப்போதுதான் தன்னுடைய படங்களில் புதிய ஜோடியாக நடிக்க ஆரம்பித்திருந்த நடிகை லதாவுக்கு பர்சனல் மேக்கப் மேனாக தனகோடியை நியமித்து விட்டார். ரிக்ஷாக்காரன் படத்தில் எம்ஜிஆருடன் பத்மினி இணைந்து நடித்த ராசியோ என்னவோ, அந்த படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகருக்கான தேசிய விருதையும் பெற்றார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.